ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஏகாதசி என்பது பெருமாளின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் அற்புதமான விரதமாகும். ஆனால் அந்த நாளில் பெருமாளை வழிபடுவதுடன் அவருடன் சேர்ந்து செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவது மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. காரணம், பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் பெருமாளின் திருமார்பில் நீங்காமல் நித்திய வாசம் செய்யும் மகாலட்சுமி தாயாரின் அருளை நாம் பெற வேண்டும். பெருமாள் தன்னை வணங்க வரும் பக்தர்களின் பாவ புண்ணியங்களை ஆராய்ந்து அவர்களின் பக்தி, நம்பிக்கை ஆகியவற்றிற்கு ஏற்பதான் அருள் செய்வார். ஆனால் மகாலட்சுமி தாய் உள்ளம் கொண்டவள். தனது பிள்ளையின் மனம் வாடுவதை பொறுக்க முடியாமல் உடனடியாக அருளை வழங்கும்படி பெருமாளிடம் பக்தர்களுக்கு பேசக்கூடியவர். அதனால் பெருமாளுக்குரிய ஏகாதசி நாளில் மகாலட்சுமி தாயாரை மனதார எளிமையான முறையில் வழிபட்டால் மகாலட்சுமியின் அருளும் பெருமாளின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். ஏகாதசி அன்று குளிக்கும்போது தண்ணீரில் 2 துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை எடுத்து தலையில் ஊற்றும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை கூறியபடி ஊற்ற வேண்டும். அப்படி செய்தால் நம்மை பிடித்த பீடை விலகும், லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். இதனால் நம்முடைய வீட்டிலும் வாழ்விலும் லக்ஷ்மி கடாட்சம் நிலைந்திருக்கும். அதே போல ஏகாதசி விரதம் இருந்தாலும் முழு உபவாசமாக விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் ஏகாதசி நாளில் பெருமாளை போற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம், விஷ்ணு காயத்ரி ஆகிய மந்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். இது மகாலட்சுமியின் மனதை மகிழச் செய்யும். இப்படி செய்வதால் செல்வம், அமைதி, நல்ல ஆரோக்கியத்தை மகாலட்சுமி தாயார் அள்ளி கொடுப்பாள். இது தவிர ஏகாதசி நாளில் வீட்டில் பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தில் துளசி இலைகள் பரப்பி வைத்து அதன் மத்தியில் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமோ நாராயண நமக என்று மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். துளசி இலைகள் கிடைக்காவிட்டால் வாசனை மிகுந்த மலர்களை பரப்பி வைத்து அதன் மீது தீபம் ஏற்றலாம். துளசி இலை, நெய் தீபம், வாசனையான மலர்கள், நாராயண நாமம் இவை அனைத்துமே மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமானதாகும். இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து வைத்து ஏகாதசி நாளில் விளக்கேற்றி வழிபடும் போது மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
வீட்டில் தீபமேற்றி வைத்து ஸ்ரீ சுத்தம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஆகிய மந்திரங்களையும் சொல்லி வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அதே போல நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால் ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு நெல்லிக்காய் படைத்து வழிபடுவது, நெல்லி மரத்திற்கு தண்ணீர் விட்டு பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். வீட்டில் துளசி மாடம் இருந்தால் ஏகாதசி நாளில் அதற்கு முன் சிறிய அகல் விளக்கில் தீபமேற்றி வைத்து 3 முறை வலம் வந்து வழிபடுவதும் மகாலட்சுமியின் மனதை குளிர செய்யும். ஏகாதசி அன்று வில்வ மரத்திற்கு முன் தீபமேற்றி பூஜை செய்து வழிபடுவதும் மகாலட்சுமியின் அருள் பெற்றுத்தரும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.